180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர். 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் எனக்கு ஆகும்? ஓகேவா? இங்க இரண்டுக்கு மேற்பட்ட தகவல் இருக்கு. ஓகேவா? வேலை இருக்கு, ஆட்கள் இருக்காங்க, நாட்கள் இருக்காங்க. ஓகே, அப்ப என்ன பண்ணும்? Man 1 day 1 H1, man 1 day 1 H1 work 1. So அதே மாதிரி இங்கிட்டு man 2 day 2 hours 2 work 2. ஓகேவா? இங்க மேன் ஃபர்ஸ்ட் எவ்வளோ இருக்காங்க? 180 இன்ட்டு எத்தனை நாள்? சாரி, இது வந்து வேலையில் எத்தனை பேர்? 15 பேர் இருக்காங்க. எத்தனை நாள்? 12 நாள். எவ்வளோ வேலை பார்க்குறாங்க? 180 மீட்டர் நீளமுள்ள பாயினை செய்கிறாங்க. அதே மாதிரி இங்கிட்டு 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் எத்தனை நாள்ல செய்வாங்க? ஓகேவா? ஸோ அப்போ ஆட்கள் நாட்கள் மேலே போகிறோம், வேலையை கீழே போட்டுக்கோம். ஓகே, அவ்வளோதான். இப்போ அடிங்க. ஓகேவா? எதால் அடிக்கலாம்? இங்கே மேலே கீழே அடிக்கலாமா? ஓர் பாஞ்சு பாஞ்சு, ஓர் பாஞ்சா பாஞ்சு, மீதி 3 30ல் 2 பாஞ்சா 30. ஓகேங்களா? இப்போ 12க்கு 12 கேன்சல். ஓகேவா? இப்போ இங்கிட்ட அடிங்க. இங்கே எவ்வளோ வரும்? ரெண்டாவது அடிச்சா 16, இங்கே 256. ஓகேவா? இங்கே 16 16. ஓகே, அடுத்து 16 போயிடலாமா? இந்த ஃபுல்லாக 1, இப்போ 16 = x. அப்போ எத்தனை நாள் எனக்கு ஆகும்? 16 நாட்கள் எனக்கு ஆகும். அவ்வளோதான். ஆன்சர் எவ்வளோ? 16 நாட்கள். ஓகேங்களா? இப்போ இரண்டுக்கு மேற்பட்ட தகவல் வந்தாலே இந்த ஃபார்மா நீங்கள் மறந்துடணும், மறந்துடக்கூடாது.